ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், ரவுடி திருவேங்கடம் எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார்? கிடைத்திருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்னென்ன? ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. விசாரணைக்கு அழைத்துச் சென்றபோது தப்பி ஓடிய ரவுடி திருவேங்கடத்தை பிடிப்பதற்காக தனிப்படை ஆய்வாளர் முகமது புகாரி தலைமையில் போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் வெஜிடேரியன் வில்லேஜ் என்ற பகுதியில் உள்ள தகர கொட்டாயில் அவர் பதுங்கியிருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், தற்போது இந்த என்கவுண்டர் விவகாரத்தில் கிடைத்திருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்னென்ன விவரிங்க.
armstrong கொலை வழக்கில் முக்கிய நபரான திருவேங்கடம் என்பவரை இன்று அதிகாலை 6 மணி அளவில் புழல் பகுதியில வைத்து போலீசார் என்கவுண்டர் செய்தனர். அவரது உடலானது தற்போது தனியார் மருத்துவமனையில வைக்கப்பட்டு அதன் பின்பாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த என்கவுண்டரை நிகழ்த்தியது எப்படி என்பது தொடர்பான விவரங்களை சென்னை காவல்துறையினர் தரப்புல ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருவேங்கடத்தை தற்போது armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட 11 நபர்களையும் 5 நாட்கள் காவலில் எடுத்து தற்போது தீவிரமாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் 11 பேரையும் பரங்கிமலை ஆயுதப்படை வளாகத்துல வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில திருவேங்கடத்தை இந்த மாதவரம் பகுதியில ஒரு ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருப்பதாக கூறி அவரை மட்டும் அந்த மாதவரம் பகுதியில புகாரி, அதாவது காவல் ஆய்வாளர், தனிப்படை காவல் ஆய்வாளர் புகாரி தலைமையிலான போலீசார் வந்து அவரை அழைத்து சென்றதாகவும், அப்போது திடீரென திருவேங்கடம் போலீசாரை மீறி அவர் வந்து தப்பி சென்ற நிலையில அவரை பிடிப்பதற்காக தனிப்படை ஆய்வாளர் முகமது புகாரி தலைமையிலான போலீசார் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தீவிரமாக தேடிய போது அங்க இருக்கக்கூடிய புழல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வெஜிடேரியன் வில்லேஜ் என்ற காலி இடத்துல இருக்கக்கூடிய தகர கொட்டாயில் வந்து பதுங்கி இருப்பது தெரிய வந்ததாகவும், உடனடியாக போலீசார் அங்கு சென்று அவரை சுற்றி வளைத்த போது திடீரென அந்த தகர கொட்டாயில் மறைத்து வைத்திருந்த ஒரு நாட்டு துப்பாக்கியை எடுத்து திருவேங்கடம் என்பவர் வந்து சுட்டதாகவும், உடனடியாக அதன் தற்காப்புக்காக முகமது புகாரி காவல் ஆய்வாளர் அவரை நோக்கி இருமுறை வந்து துப்பாக்கியால் வந்து சுட்டு தற்காப்புக்காக என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திருவேங்கடத்தின் வலது பக்க வயிறு மற்றும் இடது பக்க மார்புல இந்த துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து அவர் படுகாயமடைந்ததாக, உடனடியாக படுகாயமடைந்த திருவேங்கடத்தை அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சேர்த்த போது அவர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் வந்து தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில தற்போது அவரது உடலானது அங்கு வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவரிடம் இருந்து தற்போது நாட்டு துப்பாக்கி ஒன்று மற்றும் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருப்பதாக தற்போது தகவல் ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த என்கவுண்டர் செய்தது எப்படி என முதற்கட்டமாக போலீசார் தரப்புல இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக யார் யார் எல்லாம் இதற்கு தொடர்பு எனவும் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மேலும் இவர் வந்து திருவேங்கடம் என்பவர் இங்கு மட்டும்தான் ஆயுதங்களை பதுக்கி வைத்தாரா அல்லது வேறு ஏதேனும் பகுதியில் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளாரா என்பது தொடர்பாக தற்போது தீவிரமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காவலில் எடுத்த பின்பு நடைபெறும் முதல் என்கவுண்டர் இது என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.